ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி காலப்புருஷ சக்கரத்தின் 4ஆம் இடம், காருண்யசானம், மனோகரன் சந்திரனின் ஆட்சி வீடு. கடகராசிக்கு அஷ்டமச்சனி முடிஞ்சு போச்சு, தாக்கம் வெகுவாக குறைஞ்சிருச்சு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 29/3/2025 ஒரு நற்கதிக்கு ஆளாக போகிறீங்க. தோசை நிவர்த்தி கொஞ்ச நாளைக்கு இருந்தாலுமே பெருசாக பாதிப்புலாம் இருக்காது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? ஏன்னா அஷ்டமச்சனிங்கிறது பெரிய காராகரகம். கடந்த 5 வருடங்களாக பெரிய கஷ்டங்கள் பட்டீங்க. சனி பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துல இருந்து ஏகப்பட்ட இடைஞ்சலை பண்ணிட்டு இருந்தார். குடும்ப பிரச்சனை, பணத்துக்கு பிரச்சனை, வேலைவாய்ப்பில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, இப்படி எந்த பக்கம் போனாலும் பிரச்சனை. ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இல்லாதவங்களும் தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கும் நிறைய சங்கடப்பட்டீங்க. இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு வார்த்தையில் மறுக்க முடியாது. ஓராயிரம் வார்த்தை சொன்னாலும் ஆறுதல் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சங்கடப்பட்டீங்க. அந்த சங்கடமெல்லாம் இப்போ சரியாக போச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், 18ஆம் படி கருப்பணசாமி அருளால் எல்லாமே சரியாகுது. அந்த 18ஆம் படியான கும்பிடுங்க. அடுத்த வருட காலம் ஒரு 10 வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். சரியா? சனி பகவான் அடுத்து வந்து 9, 10, 11, 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் விரைய சனி வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிதுனத்தில் தான் இருப்பார், தான் வீட்டுக்கு மறையாமல் இருப்பார். அதனால் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ இன்னும் அடுத்து வருகின்ற 10 வருடத்துக்கு வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வந்து சனி பகவான் ஒரு இயற்கை பாவர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது, முழு பாவர் தான். அவர் கொஞ்சம் இடம் மாறினாலுமே ராகு வந்து இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வராரு. ராகு வராரு. ராகு வந்து ஒரு முழு கிரகம், சர்ப்ப கிரகம், சாயா கிரகம், நிழற்கிரகம். அவர் தான் வீட்டுக்கு எந்த வீட்டில் இருக்குமோ அந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் பலன்களை செய்வார். அவர் சனி பகவான் வீட்டில் தான் இருக்கிறாரு. வர்ற ராகு பயிற்சி மே 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்குது. கேது வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வராரு. சனி பகவான் ராகு 8ஆம் இடத்துக்கு வராரு. ராகு கேதுகள் ராசிக்கு 8, 2 உட்கார்றாங்க வந்து. அடுத்து வந்து அவர் 7ஆம் இடத்துக்கு போவார். ஸோ அடுத்து கேது ராசிக்கு வந்துடுவார். இன்னும் 3 வருஷத்துக்கு ராகு கேதுகளால் கடகராசிக்கு சில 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 பிரச்சனைகள் இருக்குது, சிறு சில பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஜனன ஜாதகத்தில் ராகு சரியில்லாதவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஜனன ஜாதகத்தில் ராகு ராசிக்கு 2, 4, 7, 8, 12 இருக்கக்கூடாது. சரியா நேரில் அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. குறிப்பாக மேசத்தில் இருக்க, விருச்சிகத்தில் இருக்கக்கூடாது. விருச்சிகம், கும்பம், சிம்மம், கடகத்தில் ராகு இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். கடகம் பரவாயில்ல, கடகத்தில் இருக்கலாம். ஆனால் சிம்மம், விருச்சிகம், கும்பத்தில் ராகு இருந்தாருன்னா கெடு பலன்களை அதிகமாக கொடுப்பாரு. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நமக்கு வந்து பிரச்சனை விஷயம் கிடையாது. பிரச்சனை இருக்க தான் சார் செய்யுது. பிரச்சனைக்கு தீர்வு என்ன, வியாதிக்கு மருந்து என்ன, அதான் முக்கியம்.
நான் என்ன செஞ்சால் நல்லா இருக்கும், நான் என்ன செஞ்சால் எனக்கு பிரச்சனை தீரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ இருக்கும். வீடியோ முழுமையாக கேளுங்க. இதில் வந்து அந்த மகா காளி அருளை பெற்று சில தகவல்களை சொல்கிறேன். அந்த காளியின் காலடியை வணங்கி அந்த காலடி சத்தியமாக சில தகவல்களை சொல்கிறேன். அடுத்து வருகின்ற 3 வருஷத்துக்கு நல்லா இருக்கும். ராகு ராசிக்கு 8ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கு வந்தாலுமே பெரிய பலன்களை தாக்குதலை கொடுக்க மாட்டார். நான் சொல்கிற வழிபாடு பண்ணுங்க. சரியா நேர்களே? வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். அது வழிபாடுங்கிறது சூட்சும ரீதியாக வழிபாடு பண்ணணும். அதாவது நாள் கிழமை நட்சத்திரம் பார்த்து வழிபாடு பண்ணணும். நாள்கள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. சில பேர் வந்து எப்பயும் கோயிலுக்கு போவாங்க, ஃப்ரீக்வெண்ட்டாக கோயிலுக்கு போவாங்க. சில பேர் நினச்ச நேரம் போவாங்க. அது வந்து போகலாம், வழிபாடு வேண்டாம் சொல்லலை. கோயிலுக்கு எந்நேரம் போகலாம், இறைவனை எந்நேரம் வேணாலும் போய் நம்ம வணங்கலாம். ஆனால் அதுக்குன்னு சில நேரங்காலத்தோடு போய் வழிபாடு பண்ணணும்னா அது வந்து நல்ல ஒரு சித்தியை கொடுக்கும், ஒரு அருளை கொடுக்கும், பிரச்சனை வந்து உடனே தீர்க்கும். சில உடம்புக்கு சில விஷயம் சில கம்ப்ளைண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சில ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போனோம்னா டக்குன்னு முடிஞ்சிடும். ஒரு நாளில் பார்த்து அப்சர்வேஷன் பண்ணி ஒரு 3 வேளைக்கு மாத்திரை கொடுப்பாரு, டக்குன்னு கட்டுறோம். ஆனால் சில டாக்டர் கிட்ட போனோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் அந்த நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டுன்னு எழுதி கொடுப்பாரு, மாத்திரையை மாற்றி மாற்றி எழுதி கொடுப்பாரு. அப்புறம் ஒரு வழியாக அவர் கண்டுபிடிச்சி அவர் அதுக்கு மருந்தை கொடுக்கறதுக்காட்டிலே நமக்கு ஒரு வாரம் ஆயிரும். இதுக்கு தான் சில ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரை பார்க்கணுங்கிறது. ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரும் நாட்டில் நிறைய இருக்கிறாங்க. அது மாதிரி கிரக பயிற்சிகளுக்கும் சில ஸ்பெஷலிஸ்டாக சில காரியங்களை பண்ணிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். நமக்கு அதான முக்கியம், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். கடகராசிக்கு பலன்கள் சொல்கிறதெல்லாம் வேற விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும், அதுக்கெல்லாம் பலன்கள் சொல்லணும்னா போய்கிட்டே இருக்கும். பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, பிரச்சனை தீரணும். விரலுக்கேற்ற வீக்கம். சரியா நேர்களே? அதாவது ஏழைக்கத்த எள்ளு உருண்டை. ஒரு ஏழைக்கு ஒரு எள்ளு உருண்டை கிடைச்சாலும் அவனுக்கு சந்தோஷம்தான். பணக்காரனுக்கு கட்டுக்கட்ட பணம் கிடைச்சா சந்தோஷம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்துல சந்தோஷம். சிலருக்கு பிள்ளைகளால் சந்தோஷம், சிலருக்கு பெற்றவங்களால சந்தோஷம், சிலருக்கு கட்டின மனைவியால் சந்தோஷம், சிலருக்கு தொழில் மூலியமாக சந்தோஷம், சிலருக்கு நல்ல உத்தியோகம் கிடைச்சிருக்கு சந்தோஷம், சிலருக்கு உத்தியோகத்தில் நல்லவங்க இருக்கிறாங்களே, நமக்கு வேண்டியவங்க இருக்கிறாங்களே சந்தோஷம், சிலருக்கு காதலுக்கு சந்தோஷம், நமக்கு பிடித்த பொண்ணு நம்மளை ஏறெடுத்து பார்க்குறாளே, நம்ம கிட்ட பேசுகிறாளே, ஜாலியாக இருக்கிறாளே அப்படின்னு ஒரு சந்தோஷம். ஸோ சந்தோஷங்கிறது மனிதனுக்கு மனிதன், இடத்துக்கு இடம், சரியா, ஏற்றத்து எண்ணத்துக்கு மாதிரி மாறுது. ஸோ சந்தோஷம் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரே மாதிரி இருக்கானா இல்லை, ஒவ்வொரு விதமாக பார்க்கப்படுகிறது. பள்ளிக்கூடத்து படிக்கிற பசங்களுக்கு 2 மாதம் லீவ் விட்டால் சந்தோஷம். மே ஜூன் சந்தோஷம், ஏப்ரல் மே சந்தோஷம். ஏன்னா வெக்கேஷன் பீரியடு சந்தோஷமாக இருக்கலாம், சினிமாவுக்கு போகலாம், அரட்டை அடிக்கலாம், பீச்சுக்கு போகலாம், ஊருக்கு போகலாம், ஐபிஎல் மேட்சை நேரில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி ஐபிஎல் மேட்சுங்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஐபிஎல் மேட்ச் போட்டதுனால நிறைய பேர் ஜோதிடம் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதில் ஆர்வம் குறைஞ்சிருது. நான் யாரும் குறை சொல்லலை, எல்லா நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாத்தையும் சொல்லணும்ல. ட்ரெண்டிங்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, ட்ரெண்டிங் எது ட்ரெண்டிங் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த நிலவரம் போகும். என்னதான் வந்து எண்ணெயை தடவி உருட்டாலுமே ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும். என்னதான் நான் ஜோசியம் சொன்னாலும் சரி, டெய்லி ஒரு நாளாக ஜாதகம் பார்த்தாலும் சரி, பலன்களை சொன்னாலும் சரி, நமக்குன்னு ஒரு ட்ரெண்டிங் இருந்தால் தான் அந்த வீடியோ வியூஸ் நல்லா போகும். போன வாரம் முழுக்க குட் லக் பேர்ட் அந்த வீடியோ வந்து நல்லா போச்சு. அஜித் நடித்த படம் குட் லக் பேர்ட் வீடியோ வந்து ட்ரெண்டிங்கில் நம்பர் 1 இருந்தது. இன்றைக்கி வேறு ஏதோ ஒரு சீரியல் போயிட்டு இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா இப்படி மாறிக்கிட்டே இருக்குது. இன்னும் ஐபிஎல் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. மே 25ஆம் தேதி வரைக்கும் ஐபிஎல் இருக்குது. ஓகே நேயர்களே, அது ஒரு பக்கம் இருந்தாலுமே எதுக்கு சொல்ல வரேன்னா ட்ரெண்டிங்னு ஒன்று இருக்குது. அது மாதிரி நம்ம வந்து அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சாமியை கும்பிட்டு போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே சார், பீடிகை போடாமல் விஷயத்துக்கு வாப்பா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் காதில் கேட்குது. விஷயத்துக்கு நேரடியாக வந்துடுதேன். கடகராசிக்கு வந்து ராகு கேது பயிற்சியால் ஒன்றும் கவலை இல்லைங்க. அந்த பலன்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ராகு சனி பகவான் மாதிரி தான் ஆக்ட் பண்ணுவார். அதுபோக சுயசாரத்தில் வேறு வரப்போகிறாரு, சதய நட்சத்திரத்தில் போவார். அதுக்கெல்லாம் நான் நாட்கள் இருக்குது. அந்நேரம் நான் அதை ஞாபகப்படுத்துகிறேன். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கொடுக்க வேண்டாம். அந்நேரம் அந்நேரம் சாப்பாடு கொடுத்தா போதும். 3 நேரம் சாப்பாடு ஒரு நேரம் கொடுத்தோம்னா சாப்பிட முடியாது. இப்போ வந்து ஒரு சின்ன விசேஷம் வருது, அதை மட்டும் செஞ்சிருங்க. என்ன சார் விசேஷம் அப்படின்னா, அந்த மகா காளின்னு அருளால். ஏன்னா காளி தான் வந்து ராகுக்கு ஏற்ற கிரகம், ராகு கிரகத்துக்கு ஏற்ற கடவுள். காளியின் அருளை பட்டுட்டோம்னா ராகு ஒன்றும் செய்ய மாட்டார். பொதுவாக ராகுவுடைய ஆட்டம் அட்டகாசம் அடங்கணும்னா காளியை கும்பிடணும். காளி, நீலி, சூலி, கருமாரி, துர்கா, ரணகாளி, ருணகாளி, உத்தரகாளி, பத்திரகாளி, இது மாதிரி ஆக்ரோஷமான தெய்வங்களை வணங்கணும். பிருத்தராங்கா தேவி, இது மாதிரி தெய்வங்களை கும்பிடணும். இப்போ வந்து வருகிற மார்ச் 30ஆம் தேதி, அதுக்கு முன்னாடி 29ஆம் தேதி கிரகணம் நடக்குது. ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம். உங்கள் ராசிநாதன் சம்மந்தப்படுறாரு. பங்குனி 15 அமாவாசை அன்னைக்கு சனிக்கிழமை நடக்குது. சனிக்கிழமை சாயந்தரம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. சரியா? கடகராசியில் 3 பேருமே போயிட்டு வாங்க. பூசம், ஆயில்யம், 2 நட்சத்திரத்துக்காரங்க போங்க. புனர்பூசத்துக்கு தேவையில்லை. ஆனால் ராசிநாதனும் கிரகணத்தில் பாதிக்கப்படுறாரு. அமாவாசை சந்திரனா இருக்கிறாரு. அதனால கடகராசினியர்கள் அனைவருமே ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, எந்த வயதாக இருந்தாலும் சரி, சனிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. கிரகணம் மதியமே முடிஞ்சு போயிடும். அது வந்து உலகத்தில் தெரியும், இந்தியாவில் தெரியாது, உலக நாட்டில் தெரியும். நான் யூடியூப் பேருங்கிற முறையில் உலகத்தில் வாழும் கடகராசினியர்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேன். யூரோப்பு கண்ட்ரி, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, சில கண்ட்ரிலாம் தெரியும். ஸோ அதனால் நம்ம இதை தவிர்க்க முடியாது. எல்லா இடத்துல இருக்கிற கடகராசினியர்களுமே இது சம்மந்தப்பட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் கிரகணம் முடிஞ்சு எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. இந்தியாவில் கிரகணம் தெரியாது, கோயில் நடையெல்லாம் திறந்து தான் இருக்கும். அதனால் அதர் கண்ட்ரிஸில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருங்க. குழந்தை குட்டிகளை கவனமாக பார்த்துக்கோங்க. வியாதிசர்கள் கவனமாக இருங்க. நோய் நொடிக்கு மருந்து எடுத்துக்கோங்க. ஆகாரத்தை பார்த்து சாப்பிடுங்க. நான்வெஜ் சாப்பிடாதீங்க. அன்றைக்கி அமாவாசை தான், சனிக்கிழமை தான். ஆண்கள் ஆல்கஹால் எடுக்காதீங்க. கொஞ்சம் கட்டுப்பாடோட ஒரு நாள் இருங்க. அதுபோக 29, 30, 28, 29, 30 3 நாட்களும் கடகராசி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசிக்கு 9ஆம் இடத்துல நடந்தாலுமே ராசிநாதன் சம்மந்தப்படுறாரு, ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் சம்மந்தப்படுது. ஓகே நேயர்களே, கிரகணத்தன்னைக்கு சாயந்தரம் கோயிலுக்கு போயிருங்க. 29/3/2025 இரவு 7 மணிக்கு மேலே கோயிலுக்கு போனீங்கன்னா சிறப்பு. 8 to 9 போனீங்கன்னா சால சிறப்பு. ஏன்னா 8 to 9 சனி ஓரை, சனிக்கிழமை அந்த ஓரையில் போய் நீங்கள் வந்து விநாயகரையோ 18ஆம் படி கற்பனசாமியோ பெருமாளையோ ஆஞ்சநேயரையோ கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பு. சரியா நேர்களே? அருமையாக இருக்கும். உங்களுக்கு அந்த அஷ்டமச்சனியோட தாக்கம் அதோடு முடிஞ்சு போயிடும். ஓகே, இப்போ வந்து சார் ராகுவை பற்றி பேச வந்திருக்கிறோம். ராகுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 28, 29 இந்த கிரகங்கள்லாம் முடிஞ்சு 30ஆம் தேதியிலிருந்து ஒரு சின்ன நல்ல நடக்குது. ஒரு விசேஷ தினமான நாளாக பார்க்கப்படுகிறது. 30 மார்ச் 30. மார்ச் 30லேருந்து என்ன சார் அப்படி பார்த்தோம்னா மார்ச் 30லேருந்து ஏப்ரல் 7 வரைக்கும் சைத்திரிய நவராத்திரின்னு ஒரு சம்பவம் நடக்குது. சைத்திரிய நவராத்திரி முக்கியமான நவராத்திரி. சிவா, பிரம்மன், விஷ்ணு இவங்க 3 பேரும் ஒன்று சேர்ந்து அவதாரம் எடுக்கிறாங்க. மகிஷாசுர மர்த்தினி அவதாரம் எடுத்து சில வதங்களை பண்றாங்க. இந்த சைத்திரிய நவராத்திரி வந்து நார்த் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. நார்த் இந்தியாவில் கொண்டாடப்பட்டாலும் அது ஒரு ஃபங்க்ஷன் தான், நமக்கு சேர்ந்தது தான். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி அப்படிங்கிறோம். அதுக்காக நம்ம வந்து காசி ராமேஸ்வரத்துக்கு போகாமல் இருக்கோமா? மான்சோவர் போகாமல் இருக்கோமா? ரிஷிகேசம் போகாமல் இருக்கோமா? சிவன் வந்து நார்த்தில் தானே இருக்கிறார், கைலாயத்தில் தானே இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு என்ன சொல்கிறோம் நம்ம? தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றிங்கிறோம். ஸோ தென்னாடுன்னு சொன்னாலுமே நம்ம வந்து வடநாட்டில் போய் சிவனை போய் கும்பிடத்தான் போகிறோம். அது மாதிரி வடநாட்டில் நடக்கிற சில விசேஷங்களும் நமக்கு சார்ந்தது தான். நவராத்திரி வந்து மொத்தம் 5 நவராத்திரி. அதில் 2 நவராத்திரி முக்கியமான நவராத்திரி. சாரதா நவராத்திரி, சைத்திரிய நவராத்திரி. சைத்திரிய நவராத்திரிங்கிறது வந்து 7 நாட்கள் 9 நாட்கள் நடக்குது. 9வது நாட்கள் வந்து ஏப்ரல் 7ஆம் தேதி. அது மார்ச் 30 டு ஏப்ரல் 7. இதில் ஏப்ரல் 6ஆம் தேதி வந்து ராமநவமி நடக்குது. அருமையான அமைப்பு. சரியா? ராமநவமி, புனர்பூச நட்சத்திரத்தில் ராமர் பிறந்த நாள் நடக்குது. ஸோ ஒவ்வொரு நவராத்திரியும் கடைசியாக முடியும் போது விசேஷ தினத்தோடு தான் முடியும். இப்போ நமக்கு நடக்கிற சாரதா நவராத்திரி இருக்கு பார்த்தீங்களா? புரட்டாசி மாதம் நம்ம நடக்கும்ல நவராத்திரி கொழு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது வந்து விஜயதசமியோட முடியும், தசராலோட முடியும். அது மாதிரி இந்த சைத்திரிய நவராத்திரி நடக்கிறது வந்து கடைசி ராமநவமியோடு முடியும். ஸோ ஒவ்வொரு நவராத்திரி முடியும் போதே அந்த கடைசி நாட்கள் வந்து முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது இந்த சைத்திரிய நவராத்திரி வந்து மார்ச் 30லிருந்து ஏப்ரல் 7ஆம் தேதி ஒரு 9 நாட்கள் நடக்குது. இந்த நாட்களில் வந்து முப்பொரு தேவிகளோட அருள் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில், இந்த பூமியில், நம்ம வாழ்கிற பூமியில், குறிப்பாக இந்தியாவில் அந்த முப்பெரும் தேவிகளோட அருள் இருக்குது. குறிப்பாக மகிஷாசுர மர்த்தினி, அதாவது காளி ரூபம், அந்த அன்னை மாகாளியோடைய அருள் இருக்குது 9 நாட்களும். அந்த 9 நாட்கள் அருள் இருக்கிற அன்னைக்கு ஒரு 2 நாட்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்னா இந்த ராகு தோசை வந்து நமக்கு சரியாக போயிடும். அடுத்து வருகின்ற ராகுவால் ஏற்படுற கெடுபலன்கள், சாதக பாதங்கள் எல்லாம் சரியாக போயிடும். யாருக்கு? கடகராசிக்கு. 3 நட்சத்திரத்துக்குமே தான், புனர்பூசம், பூசம், ஆயில்யம். ஓகே சார், என்ன இன்னைக்கு சார் போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா 2 நாட்கள் சொல்கிறேன். 2 நாட்களும் கோயிலுக்கு போயிருங்க. காளி சந்நிதிக்கு போனாலும் சரி, இல்லைன்னா சிவன் கோயிலில் இருக்கிற துர்க்கையை கும்பிட்டாலும் சரி, இல்லைன்னா தேவி கருமாரியம்மனை கும்பிட்டாலும் சரி, மற்ற தெய்வங்களை கும்பிட்டாலும் சரி, உக்கிரமான தெய்வங்களை கும்பிட்டாலும் சரி, மார்ச் 29 சரியா? மார்ச் 29 வந்து கிரகணம் முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு சாயந்தரம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. அடுத்து வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 1 பங்குனி 18 திருதிய திதி, கார்த்திகை விரதம், செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு வந்து கண்டிப்பாக காளியாத்தா கோயிலுக்கு போங்க. 2 நாட்கள் மட்டும் கோயிலுக்கு போங்க. 2 நாட்கள், நான் சொல்கிற 2 நாட்கள் போனீங்கன்னா 3 வருஷ பலன்கள் கிடைக்கும். 3 வருஷத்துக்கு நீங்கள் நிம்மதியாக கஷ்டப்படாமல் இருக்கலாம். ராகுவால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். நல்லது நடக்கும்.
உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் 2ஆம் இடம் சிறப்பாக இருக்கும். 8ஆம் இடம்னா என்ன சார் அப்படின்னோம்னா தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். எதிர்பாராத பணம் வரும். நிலுவை பணம், இன்சூரன்ஸ் பணம், ரிட்டையர்டான பணம், ப்ராவிடென்ட் கிராஜுவிட்டி வர வேண்டிய பணம், எல்ஐசி பாலிசி, மெச்சூர்டான பணம் எல்லாமே கிடைக்கும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உடம்புல வந்து ஒரு எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கும். ஸோ 8ஆம் இடத்துல உள்ள அசுப பலன்கள் எல்லாமே நீர்த்து போயிடும். நல்ல பலன்கள் கிடைக்கும். 2ஆம் இடம் 2ல் கேது இருக்கிறாரு. குடும்பத்தில் சச்சரவு இருக்கும், பணப்பிரச்சனை இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அடுத்து +1 +2 படிக்கிற மாணவர்கள் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். 2026 இப்போ எக்ஸாம் நிறைய நேரம் போட்டு முடிஞ்சு போச்சு. +2க்கு நேரத்தோட முடிஞ்சு போச்சு. 10த்துக்கு அடுத்து நடக்கும்னு நினைக்கிறேன், எப்படின்னு தெரியல. What ever maybe இந்த ஆரம்ப கல்விக்கு படிக்கிற மாணவர்களுக்கு அடுத்த வருஷம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். ஸோ அவங்களாம் இந்த வழிபாடு பண்ணிட்டாங்கன்னா ஆரம்ப கல்விக்கு படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். பேச்சில் ஒரு நயம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஸோ 8 2ஆம் இடம் ஆதிபதி விசேஷங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். அப்படி பார்த்தோம்னா 1/4/2025 18 பங்குனி 18 திருதிய திதி செவ்வாய்க்கிழமை இரவு வேண்டாம், மொதல் 9 to 3 to 4:30 போங்க. செவ்வாய்க்கிழமை ராகு வேலையில் போங்க. 3 to 4:30 காளியாத்தால போய் கும்பிடுங்க. காளியாத்தா காலடியில் போய் நமஸ்காரம் பண்ணுங்க. வேண்டியதெல்லாம் கொடுப்பா காளியாத்தா. காளியாத்தாளுக்கு எலுமிச்சம்பழம் வழங்க வேண்டி போங்க. எலுமிச்சம்பழம், குங்குமம், மஞ்சள், செவ்வரளிப்பு கொடுக்கலாம். மஞ்சளை வாங்கி கூட கொடுக்கலாம். வளையல் வாங்கி கொடுக்கலாம். புடவை சாத்தலாம், வஸ்திரம் சாத்தலாம். மஞ்சள் கலர் புடவை, சிவப்பு கலர் புடவை காளியாத்தாளுக்கு சாத்தலாம். எல்லாம் உங்கள் சௌரியம்தான். முக்கியமான நாள் 1/4/2025 ஏப்ரல் 1ஆம் தேதி பங்குனி 18 கார்த்திகை நட்சத்திரம் திருதிய திதி செவ்வாய்க்கிழமை மதியம் 3 to 4:30 போங்க. சார் 3 to 4:30 எனக்கு வேலை இருக்குது சார், நான் வெளியே போயிடுவேன் சார் அப்படின்னா இரவு 8 to 9 போங்க. சரியா? செவ்வாய் உரைக்கு போங்க. எல்லாருக்கும் சாத்தியப்படும். பெண்கள் தான் போகணும் கிடையாது, ஆண்களும் போகலாம். ஆண்கள் போகிறது ரொம்ப நல்லது. சரியா நேர்களே? ஏன்னா கும்பம் ஒரு ஆண் ராசி, ஆண் ராசிக்கு தான் கேது வராரு, ராகு வராரு. சிம்பம் ஒரு ஆண் ராசி, ஆண் ராசிக்கு தான் கேது வராரு. ஸோ ராகு கேது பயிற்சி வந்து பெண்களை காட்டிலே ஆண்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். சில ராசியை வச்சே சிலருக்கு யாருக்கு பாதிக்கப்படும் சொல்லலாம். கும்பமும் சிம்மமும் ஆண் ராசி. சரியா? அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆண்கள் வந்து அவசியமாக போயாகணும். பெண்களும் போங்க, உங்கள் கணவனுக்காக, குழந்தைக்காக, உங்களுக்காக போங்க. ஸோ ஒரு நாள் சொல்லிட்டேன். அடுத்த நாள் வந்து 4/4/2025 ஏப்ரல் 4ஆம் தேதி பங்குனி 21 மிருகசீரிச நட்சத்திரம் சப்தமி திதி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நீங்கள் 10:30 to 12 போகலாம். காலையில் 10:30 to 12 போனீங்கன்னா ரொம்ப நல்லது. காளியாத்தா கோயிலுக்கு போங்க. நான் சொன்ன பொருட்களை வாங்கி கொடுத்து காளியாத்தால கும்பிட்டு வாங்க. கோயிலில் போய் தாங்க கும்பிடணும், வீட்டில் வச்செல்லாம் கும்பிடக்கூடாது. வீட்டில் வந்து குத்துல குச்சி கும்பிட்டேன் அப்படி கும்பிட்டேன்லாம் சொல்லாதீங்க. கண்டிப்பாக 2 நாள் கோயிலுக்கு தான் போகணும். ஏன்னா காளியாத்தா வழிபாடு வந்து கோயிலில் தான் செய்யணும், வீட்டில் வச்சு செய்யக்கூடாது. பத்திரகாளியம்மன், காளியம்மன் இப்படி உக்கிரமான தெய்வத்தெல்லாம் கோயிலில் போய் தான் கும்பிடணும் இல்லையா? வீட்டில் வச்சு போட்டோ வச்செல்லாம் கும்பிடக்கூடாது. கருமாரியம்மனை கும்பிடலாம். ஆனால் கருமாரியம்மனை நீங்கள் டெய்லி கும்பிடுங்க, செவ்வாய் வெள்ளி கும்பிடுங்க, அதை நான் வேணா சொல்லலை. ஆனால் இந்த முக்கியமான நாட்கள் வந்து வழிபாடு வந்து கோயிலில் போய் தான் செய்யணும்.
இந்த ஏப்ரல் 4ஆம் தேதி வந்து 10:30 to 12 காலையில். சார் அந்நேரம் எனக்கு முடியல சார் அப்படி சொல்கிறவங்க இரவு போங்க, 8 to 9 சுக்கிர உரையில் போங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் காளியாத்தால போய் கும்பிடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? ஸோ உங்களுக்கு ஒரு 2 நாள் சொல்லியிருக்கிறேன். இந்த 2 நாட்கள் நீங்கள் வந்து ஆலயத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அடுத்து வருகின்ற 3 வருஷம் மகிழ்ச்சியாக யோகபோகமாக வாழலாம். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும். ராகு கேதுகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்படி சில சூட்சுமத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த 2 நாள் சொல்கிறேன்னா, இந்த 2 நாளில் தான் வந்து இந்த சைத்திரிய நவராத்திரி நடக்குது. நவராத்திரிங்கிறது முக்கியமான நாட்கள். பெண்கள் வந்து தேவியை கும்பிடுற நாள், ஒரு சக்தி உருவாகும். பெண்கள் ஒருமுகமாக வீட்டில் கொழு வச்சு கும்பிடுற நாள். அதனால தான் நவராத்திரி நடக்கிற காலத்தில் வழிபாடு வந்து அதிகமாக பண்ணுவாங்க. எல்லா கோயிலும் கொழு வைப்பாங்க, எல்லா கோயிலும் பூஜை புனஸ்காரம் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா பெண்கள் தான் சக்தி வடிவம். இந்த சக்தியெல்லாம் ஒன்று சேர்ந்து மாசக்தியாக உருவாகி மாகாளியாக உருவாகி நாட்டுக்கு நல்லதை செய்யும். கெட்ட பலங்கள்லாம் தீர்ந்து போயிடும், கெட்ட சக்திகள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். இந்த மகிஷாசுர மர்த்தினியே வந்து அந்த அசுரனுக்கு கொல்லத்தானே அந்த அம்மா விரதம் இருக்குது 9 நாட்கள். அது மாதிரி தான் அந்த லாஜிக்கு. சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 ஒரு அருளை பெற்று அந்த அரக்கனை கொல்ற வதம் பண்ணுற நாள் தான் அந்த நவராத்திரி. ஓகே, நமக்கு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நமக்கு நாள் தான் முக்கியம். நாள்கள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. அதனால் கடகராசிக்கு வந்து 2 நாள் சூஸ் பண்ணி தரேன் இப்போதைக்கு. ஏப்ரல் 1ஆம் தேதி, ஏப்ரல் 4ஆம் தேதி மதியம் 3 to 4:30 April 1ஆம் தேதி. ஏப்ரல் 4ஆம் தேதி 10:30 to 12 Rahu வேலை. 2 நாளுமே வந்து இரவு 8 to 9 கோயிலுக்கு போகலாம். ஸோ உங்களுக்கு பிரித்து பிரித்து சொல்லியிருக்கிறேன். கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து இந்த ராகு புத்தி நடக்கிறவங்களும் போகலாம், ராகு திசை நடக்கிறவங்களும் போகலாம். ராகு திசை வந்து உங்களுக்கெல்லாம் வயதான காலத்தில் தான் வரும். சரியா? ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வயதான காலத்தில் தான் வரும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வயசான காலத்தில் தான் வரும் ராகு திசை. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் ரொம்ப வயசு வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. சரியா? புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பூசம் ஆயில்யத்துக்கு ராகு திசை வரும், வயதான காலத்தில் வரும், ஒரு 60-70 வயசுக்கிட்ட வரும். அவங்களும் கொஞ்சம் கவனமாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுபோக மற்ற திசையில் ராகு புத்தி நடக்கும். குறிப்பாக சனி திசையில் ராகு புத்தி, கேது திசையில் ராகு புத்தி, சூரிய திசையில் ராகு புத்தி, சந்திர திசையில் ராகு புத்தி, செவ்வாய் திசையில் ராகு புத்தி. இந்த திசையில் ராகு புத்தி நடக்கிறவங்க கண்டிப்பாக போங்க. உங்களுக்கு எந்த வயசானாலும் சரி, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக போகணும். சரியா நேர்களே? இந்த 5 திசையிலையும் ராகு புத்தி நடக்கிறவங்க கண்டிப்பாக போகணும். அதுபோக ஜனன ஜாதகத்தில் ராகு சரியில்லாதவர்கள் கடகராசிக்கு சரியில்லாமல் இருப்பார். கடகராசிக்கு வந்து 2, 4, 7, 8, 12 இருக்கக்கூடாது. அவர் ராசிக்கு 2ஆம் இடம் சிம்மத்தில் இருக்கக்கூடாது, 4ஆம் இடம் துலாமில் இருக்கக்கூடாது, 7ஆம் இடம் மகரத்தில் இருக்கக்கூடாது. மகரத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, 8ஆம் இடம் கும்பத்தில் இருக்கக்கூடாது, ஏற்கனவே சொல்லிட்டேன். சரி, அதுபோக 12ஆம் இடம் மிதுனத்திலையும் இருக்கக்கூடாது. ஸோ இப்படி 2, 4, 7, 8, 12 இருக்கிறவங்களும் இந்த வழிபாடு பண்ணலாம். ராகுவின் ஆதிக்கம் ஜனன ஜாதகத்தில் பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். ராகு பாவகரங்களோட சேர்ந்துருப்பார். சனி கூட சேர்ந்து இருக்கக்கூடாது, செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கக்கூடாது, அமாவாசை சந்திரன் கூட சேர்ந்து இருக்கக்கூடாது. இவங்க கூட சேராமல் இருந்தாருன்னா பரவாயில்ல. பொதுவாக ராகு தனிச்சு இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோக ராசி கட்டத்தில் அவர் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இது மாதிரி கோச்சாரத்தில் அவர் வந்து 8, 7 வரும்போது கெடு பலன்கள் அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டார். சரியா நேர்களே? இப்படி ராகு பற்றி நிறைய சொல்லலாம். நான் வேணால் ராகு பெயர்ச்சிக்கு தனியாக பலன்கள் வீடியோ போடுறேன். இது வந்து ராகு பெயர்ச்சிக்கு வந்து நான் பலன்கள் சொல்லலை, வழிபாடை தான் சொல்கிறேன். ராகு பெயர்ச்சிக்கு முன்னாடி வருகிற ஒரு நல்ல நாளை சொல்கிறேன் நான். சரியா? ராகு பெயர்ச்சி மே 18 தான் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி சைத்திரிய நவராத்திரின்னு ஒரு 9 நாட்கள் விசேஷ நாட்கள் வருது. அதில் ஒரு 2 நாட்களை உங்களுக்கு நான் வந்து கோடிட்டு காட்டியிருக்கிறேன், 2 நாட்களை சுட்டி காட்டியிருக்கிறேன், ஒரு சிறு குறிப்பு கொடுத்துருக்கிறேன். இந்த சிறு குறிப்பு படி செஞ்சுட்டீங்கன்னா தனிச்சிறப்படைவீர்கள். சரியா? தனிச்சிறப்படைவீர்கள், தன்னிறைவற்று இருப்பீர்கள், நல்லா இருப்பீங்க. சரியா? நீங்கள் நல்லா இருக்கணும். கடகராசினியர்கள் நல்லா இருக்கணும். கடந்த 5 வருஷமாக பாடா பட்டுட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னா இறை வழிபாடு பண்ணுங்க. காளியாத்தாள்கிட்ட போய் சரண்டர் அடைங்க, அவள் காலை பிடிங்க. ஏப்ரல் 1ஆம் தேதி, ஏப்ரல் 4ஆம் தேதி நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்க, சிறப்பை தரும். எல்லாம் வல்ல இறைவன் கடகராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். புனர்பூசம் பூசம் ஆயிலி நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி காளியாத்தாளோட அருள் கிடைக்கட்டும். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி, நன்றி, நன்றி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி நேயர்களே.